ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு என் ஸ்டைலில் செய்ய போகிறேன். சிம்பிளாக செய்ய போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வந்து மட்டன் குழம்பு ரெசிபி போட சொல்லியிருக்கீங்க. ஆல்ரெடி நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்காதவங்க இன்னும் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, ரெசிபி வந்து போடுங்கன்னு சொல்லிட்டு மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு. இப்போ வாங்க, சிம்பிளாக சும்மா ஒரு அஞ்சு நாலஞ்சு பொருளை வச்சு எவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு இதுதான் தேவையான ரெசிபி பொருட்கள். பாருங்கள், மட்டன் ஒரு அரை கிலோ எடுத்து வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ப பத்து வர மிளகா, சின்ன வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு நான் இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கறி மசால், உங்களுக்கு மட்டன் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம், கறி மசாலா வேணாலும் போட்டுக்கலாம், சிக்கன் மசாலா இருந்தால் கூட போட்டுக்கலாம். பாருங்கள், அப்புறம் கடைசியாக தேங்காய் துருவல் போடணும், அதுதான் டேஸ்ட் கொடுக்குறது. இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே நம்ம வர மிளகா சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இது ஒரு ஒரு நிமிஷம் வணக்கி விட்டே ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஒரு நிமிஷம் வேக வச்ச வெங்க வெந்ததொன்னே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இப்படியே வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இஞ்சி பூண்டு வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல. தக்காளி போட்டு இப்போ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குங்க, லைட்டாக கொஞ்சோண்டு இவ்வளோ மட்டும் போட்டுக்குங்க இப்போதைக்கு, தக்காளி வேகிறக்காண்டி. அதுவும் அப்படியே சிம்மில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா தக்காளி வணங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம மட்டனை கொட்டிக்கலாம். மட்டனை கொட்டிட்டு கையோடு என்ன பண்ணுறீங்கன்னா மஞ்சத்தூள், இப்போ அப்போலே கம்மியாக தான் போட்டிருந்தோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே நீங்கள் கிளறி விடு, ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு பாருங்க, நல்லா கிளறி விட்டாச்சு. இப்படியே விடுங்க, தண்ணி அதுவே மட்டன்லேருந்து வரும். அதுக்கப்புறம் அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வணங்கிருச்சு. தண்ணி விட்டு அப்படியே தண்ணியும் ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம கறி மசால், உங்களுக்கு மட்டன் மசாலா இருந்தால் மட்டன் மசால் கொஞ்சமாக ஒரு அளவுக்கு போட்டுக்குங்க, ரொம்ப அதிகமாகவும் போடக்கூடாது. அவ்வளோதான். இப்போ இது ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுருங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இதாகட்டும். அப்புறம் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கிங்க. கிரேவி உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சொம்பு ஊற்றுறேன்.
இது நல்லா இப்போ அப்படியே இதுலேயே வேகட்டும். குக்கரில் நீங்கள் வேக வச்சு செய்யறதுனால செய்யலாம். ஆனால் இப்படியே செஞ்சீங்கன்னா தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிக்கிட்டும். நம்ம பாதி தண்ணி சுண்டும் போது தேங்காய் பூ போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சுவையான மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வெளி கொஞ்சம் வெளியே போயிட்டு அதுக்குள்ளே காய்கறி பாருங்க, தேங்காய் பூவெல்லாம் போட்டு செஞ்சுட்டான். நல்லா வந்துருச்சாப்பா?
ஆ, நல்லா பூவாட்டம் வந்துருச்சுமா.
சூப்பர். இதே மாதிரி செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லு.
செம்ம டேஸ்டா இருக்குங்க. நீங்க செஞ்சு பாருங்க.
ம், செஞ்சு பார்த்து.
நீங்களே கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க.
ஆமாம். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரசம் எப்படி மெத்தடில் வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். அதுவும் சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ரசம் மட்டும் நம்ம நல்லா வச்சு பழகிட்டோம்னா போதுங்க, சமையல் அஸ்திரலாம். அந்த வீடியோ அடுத்தது வரும், ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு வரும். அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண பக்கத்தில் ஒரு ஹைப்புன்னு ஒன்று வரும், அதையே பாயிண்ட் கொடுப்பாங்க, அதையும் வந்து நீங்கள் கொடுத்து வச்சுக்கோங்க. எதுக்கு அது கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வேறு என்ன சமையல் வீடியோ வேணும்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில்.